எடப்பாடி பழனிசாமியை கேபி முனுசாமி வானலாவ புகழ்ந்திருக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு நிகரானவர் சரத்குமார் அப்படின்னு சொல்லி பாஜக மாநில தலைமை நயினார் நாகேந்திரன் பேசியிருக்கிறார். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தவர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமியை கேபி முனுசாமி எவ்வளவு புகழ முடியுமோ அந்த அளவுக்கு வந்து புகழ்ந்திருக்கிறார். நீங்கள் வந்து பஞ்சபூதங்களுக்கும் நிகரானவர்னு சொல்லியிருந்தா கூட ஏற்றிருக்கலாம். ஆனால் இவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய வாரிசு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய வாரிசு, இரண்டு கோடி தொண்டர்களுடைய தலைவன், பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி புகழ்ந்திருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி புகழ்றது அது வந்து ஒரு தலைமையோ கீழே இருக்கிற ஆளுக்கு வந்து புகழ்றது வந்து ஒரு இயற்கை தான். அவங்க யதார்த்தமாக வந்து என்னென்ன சொல்லி புகழ முடியுமோ அதை இதெல்லாம் சொல்லி புகழ்வாங்க. ஆனால் கேபி முனுசாமி ஒரு படி மேலே போய் தான் புகழ்ந்திருக்கிறார். யாருமே சொல்லாத வார்த்தையை சொல்லி புகழ்ந்திருக்காரு. அப்போ தான் வந்து அவருக்கு தேவையானது கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான். பசை இருக்கிற இடத்துல தான் கேபி முனுசாமி போய் ஒட்டிக்கிறார். பசை இருக்கிற இடத்துல ஒரு போய் ஒட்டினா அப்படியே ஒட்டிக்கிறோம் இல்லையா பேப்பர், அதே மாதிரி தான் இங்கே கேபி முனுசாமி எடப்பாடி பழனிசாமி கிட்ட அந்த பசைங்கிற அந்த காசு பணம் துட்டு மணி மணி அப்படிம்பாங்கல்ல, அது இருக்குது. அதற்கான ஒரு இடத்த தேடி போய் அவரோட போய் ஒட்டிக்கிட்டார். இப்போ கேபி முனுசாமி யாருன்னு சொல்லி பார்க்கணும்ல. அதிமுகவுக்கே துரோகம் செஞ்சவர் தான் கேபி முனுசாமி. ஏன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உயிரோடு இருக்கும்போதே இவர் என்ன பண்ணார், சாதி பாசம் இவருக்கு வந்து அதிகம். அதனால பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவாகவே இவர் வந்து வேலை செஞ்சவர், வாக்குகளை வந்து சேகரித்தவர். இது அம்மா காதுக்கு வந்த உடனே என்னாச்சு அப்படின்னா, அவரை கட்சியினுடைய அடிப்படை பொறுப்பிலிருந்து மற்றும் கட்சி பொறுப்புலேருந்து எல்லாத்தையும் வந்து தூக்கி விட்டு வச்சுட்டாங்க. ஒரு ஓரமாக கிருஷ்ணகிரியில் உட்கார்ந்துட்டு இருந்தார். அவருடைய அரசியல் வாழ்க்கை செகண்ட் இன்னிங்ஸ் எங்கேருந்து ஆரம்பிச்சது தெரியுமா? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி அவர் சேர்ந்ததுனால ஆரம்பித்தது. புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி அதிமுக வந்து இரு பிளவாக பிளந்தது. அதில் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பக்கம் வந்து ஒட்டிக்கிட்டவர் தான் கேபி முனுசாமி. அவர் ஒட்டுண்ணி மாதிரி தான். இங்கே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட ஒட்டி நல்லா ரத்தத்தை பூரா குடிச்சிட்டு இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் ஒட்டிக்கிட்டார். இப்போ அங்கே இருக்கிற எடப்பாடி பழனிசாமியுடைய உடம்புல இருக்க அந்த ரத்தத்தை பூரா உறிஞ்சிட்டு இருக்காரு. அவ்வளவுதான். ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு பின்னாடி வந்தவர் இந்த வாயுள்ள புள்ள பொழைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து கேபி முனுசாமி விஷயத்தில் நூறு சதவீதம் பொருந்தும். ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு பின்னாடி நின்றார். அவர் எல்லா மேடைகள்லையுமே வந்து பேசு பேசினார். ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஒருங்கிணைய வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்பட்டது.
அதிமுக ஒருங்கிணைந்த உடனே கேபி முனுசாமி என்ன நினைச்சாரு அப்படின்னா, இந்த அதிமுகவுக்குள்ள நம்ம ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா யாரை வந்து காக்கா பிடிக்கலாம், யாரோட தூவம் போடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நீ எடப்பாடி பழனிசாமிக்கு தூவம் போட்டு எல்லா வேலையிலுமே வந்து செஞ்சார். ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு எடப்பாடி பழனிசாமி நிற்கும்போது அதற்கு உறுதுணையாக இருந்து அந்த ஒற்றை தலைமைக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் செஞ்சவர் தான் கேபி முனுசாமி. பொதுச் செயலாளர் பதவிக்கு எடப்பாடி பழனிசாமி ஆசைப்பட்டு தான் இந்த அதிமுகவுக்கு மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டது. அது எல்லாத்துக்குமே தெரிந்தது. இப்படிப்பட்டவரை போய் இன்னைக்கு கேபி முனுசாமி புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு அப்படின்னு வந்து சொல்றதா இங்கே தொண்டர்கள் எல்லாருமே கேபி முனுசாமி எல்லாம் கடுமையான அதிருப்தியில் இருக்கிறாங்க. இரண்டு கோடி தொண்டர்களுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு வந்து சொல்றாரே, இதை எப்படி சொல்ல போச்சு அப்படின்னு சொல்லி இங்கே தொண்டர்கள் வந்து அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ ரெண்டு கோடி தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்காரு அப்படின்னா எதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வெறும் எண்பத்தி எட்டு லட்சம் வாக்குகள் வாங்கினாங்க அப்படி கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? எல்லாரும் கேட்பாங்க அதை. எப்பா ரெண்டு கோடி தொண்டர்களுக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்லி கூவிட்டு இருக்கிறீங்க, அவர் வாங்கின வாக்கு பாராளுமன்ற தேர்தலில் வெறும் எண்பத்தெட்டு சில்லறை தான் வாங்கியிருக்கிறாரு, அப்போ மீதி இருக்கக்கூடிய ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் பேர் எங்கப்பா போனான்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா? அப்போ அந்த ரெண்டு கோடி தொண்டர்களுக்கான ஒரு பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இல்லை அப்படிங்கிறது தெளிவாகுது. அப்போ அந்த இடத்துல கேபி முனுசாமி பொய் சொல்லிட்டாரு. அதுக்கடுத்து அம்மாவனுடைய அரசியல் வாரிசு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னா அம்மாவனுடைய ஆளுமை வேற. அம்மா வந்து மாற்றுக் கட்சிகளை கூட இழுக்கக்கூடிய சக்தி கொண்டவங்க. மாற்றுக் கட்சி மாற்று சிந்தனையில் இருக்கிறவங்க கூட தன் பக்கம் இழுத்து தன்னுடைய வெற்றிக்கு அவங்கள உதவுற வகையில் அவங்கெல்லாம் வந்து அவருடைய அவ்வளவு ஆளுமையில் இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஆளுமை வந்து இரட்டை இலை சின்னம் தனிச்சு போட்டியிட்டு ஆட்சியை வேற அமைச்சாங்க. அந்த ஆளுமை எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்கா? தேர்தலை கண்டு பயந்து ஓடி வந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இப்போ இதுலையும் வந்து பொய் சொல்லிட்டாரு கே பி முனுசாமி. அதுக்கடுத்து என்ன சொல்றாரு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அரசியல் வாரிசு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறார். எம்ஜிஆர் அவர்களுடைய ஆளுமை என்ன? எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிக்கிறாரு, எழுபத்தி மூணு இடைத்தேர்தலில் வந்து நிற்கிறாரு. அது இரட்டை இலை சின்னம் வந்து அங்கே வெற்றி பெறுது. அந்த சுயேட்சையாக இருந்த இரட்டை இலை சின்னத்தை கட்சியினுடைய நிரந்தர சின்னமாக மாத்துறாரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற வரை திமுகனால ஆட்சி அமைக்க முடியலை. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை த மக்களுக்கு எம்ஜிஆர் அப்படின்னாலே தெய்வமாக வணங்கினாங்க. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் உயிரோட இருக்காருன்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்க ஆட்களும் வந்து இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையை கொண்டு போய் எடப்பாடி பழனிசாமியோட ஒப்பிட்டு பேசினா எப்படி இருக்கும்? அவர் உருவாக்குன அதிமுகங்கிற கட்சியவே ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு இரு பிளவாக பிளந்தவர் தானே எடப்பாடி பழனிசாமி. அப்போ இதை வந்து கேபி முனுசாமி வந்து இப்படி சொல்லலாமா? புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் அரசியல் வாரிசு, புரட்சித் தலைவி அம்மாவின் அரசியல் வாரிசு, ரெண்டரை கோடி தொண்டர்களின் தலைவன், பொதுச் செயலாளர் அப்படிலாம் வந்து புகழ்றாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து எப்படி எந்த கணக்கில் எடுத்துக்கிறது? ஆனால் கேபி முனுசாமியை பொறுத்த அளவில் அதுதான் நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி தான், காசு பணம் எங்கே இருக்குதோ அந்த இடத்துல போய் வசமாக வந்து போய் ஒட்டிக்கிடுவார். இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமியை ஏமாற்றி துணை பொதுச்செயலாளங்கிற ஒரு பதவியில் வந்து உட்காந்துருக்கிறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு கேபி முனுசாமி தான் ஒரு வாயாக இருந்து இன்றைக்கி வந்து செயல்பட்டு இருக்கார். எடப்பாடி பழனிசாமிகிட்ட கையில் இருக்கிறத உருவுறதுக்காக இவர் என்னென்ன சர்க்கஸ் வேலையெல்லாம் காட்டுறாரு பாருங்களேன் கேபி முனுசாமி. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு நிகரானவர் இவர் சரத்குமார் அப்படின்னு சொல்லி பாஜக மாநில தலைமை நயினார் நாகேந்திரன் வந்து பேசியிருக்காரு. இப்போ எல்லாருமே எம்ஜிஆர் ஏன் வந்து பக்கத்தில் வச்சுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. எம்ஜிஆர் இல்லாமல் அரசியல் பண்ண முடியாதுன்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. யானை இருந்தாலும் ஆயிரம் பொண்ணு, செத்தாலும் ஆயிரம் பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி தான் இன்னைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இல்லாமல் யாரும் புதுசாக கட்சி ஆரம்பிக்கவும் முடியாது, அவரை முன்னிறுத்தாமல் யாரும் வாக்கு சேகரிக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான். ஏன்னா அவருடைய ஆளுமை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய திரைத்துறை ஆளுமையாக இருக்கட்டும், அரசியல் ஆளுமையாக இருக்கட்டும், ரெண்டுலையுமே வந்து மிக சிறப்பாக வந்து செயல்பட்டாங்க. எம்ஜிஆர் அப்படின்னாலே வந்து மக்களை வந்து ஈஸியாக கவரக்கூடிய வார்த்தையாகவும் வந்து இருக்குது. சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழை எளிய மக்களோடு நெருக்கமாக பழகக்கூடியவர், கொள்கை கோட்பாடுகளை வந்து நிலையாக இருக்கக்கூடியவர். அண்ணாவினுடைய கொள்கைக்கு மாறாக செயல்படுது திமுகன்னு சொல்லி தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி இரண்டில் கட்சி ஆரம்பித்து எழுபத்தி மூணில் இடைத்தேர்தலை வெற்றி பெற்று கடைசி வரைக்கும் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அந்த உயிரோடு இருக்கிற வரைக்கும், ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், உயிரோடு இருக்கிற வரைக்கும் திமுகனால ஆட்சி அமைக்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். திரைத்துறையில் நடிச்சு கொண்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவர் திமுகவில் கட்சியில் பல்வேறு பொறுப்புகளில் இருந்து செயல்பட்ட ஒரு கட்சியினுடைய பொருளாளராகவும் இருந்தவர். சரத்குமார் என்ன பண்ணாரு? சரத்குமார் வந்து எம்ஜிஆருக்கு நிகராக பேசுகிறாங்கல்ல, சரத்குமார் என்ன பண்ணாரு? சரத்குமார் ஒரு ச சமத்துவ மக்கள் கட்சிங்கிற ஒரு கட்சியை மதுரையில் நடத்தினார். மதுரையில் நடத்தி ஒவ்வொரு கட்சிகளோட கூட்டணி வச்சார். அதுக்கப்புறம் என்னால் நடத்தவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனைவி ராதிகாவோடு இரவோடு இரவாக டிஸ்கஸ் பண்ணி உடனே காலையில் கட்சியை கொண்டு போய் பிஜேபியோட இணைச்சிட்டார். இதுவா ஒரு ஆளுமை? எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் மற்றவங்க ஆட்சி அமைக்க முடியாத சூழ்நிலையில் அதிமுகங்கிற ஒரு இயக்கத்தை வந்து உருவாக்குனார். அதை அடுத்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து அந்த இயக்கத்தை வந்து இராணுவ கட்டுக்கோப்போடு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு என்ன அதிமுகங்கிற கட்சியை ஆரம்பித்து இன்னொரு கட்சியோட இணைச்சிட்டு போனார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
இன்னைக்கு வந்து நடிகருங்கிறதுனால பேசுகிறாங்களோ, எனக்கு அப்படித்தான் தோணுது. சரத்குமாரும் நடிகர், எம்ஜிஆரும் நடிகர், ரெண்டு வரையும் ஒத்து பேசினா வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசினாரான்னு தெரியல. இல்லை நாடார்களுடைய வாக்குகளை வாங்குறதுக்காக நயினார் நாகேந்திரன் பிளான் போட்டு இதை பேசினாருன்னு தெரியல. எம்ஜிஆரை இழுக்காம இன்னைக்கு பிஜேபினாலையும் வந்து வாக்கு சேகரிக்க முடியல அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுதா? தென் மாவட்டங்களில் நாடார்களுடைய வாக்குகளை வாங்குவதற்கு சரத்குமாரை எம்ஜிஆருக்கு நிகரானவர் அப்படின்னு சொல்லி பேசுகிறார் இல்லையா? இது உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எம்ஜிஆருடைய ஆளுமை என்ன, அவருடைய வலிமை என்ன, அவர் இந்த கட்சியை வந்து மக்களுக்காக எப்படி கொண்டு போனார், என்னென்ன திட்டங்களை கொண்டு போனார், கட்சியை நடத்த வழி இல்லாமல் ஓ எதுவுமே செய்ய முடியாமல் நம்மளை நம்பி எவனும் வரமாட்டேங்காங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு கட்சியை கலைச்சிட்டு அந்த கட்சியை கொண்டு போய் பிஜேபியோட இணைக்கிறது பெரிய ஆளுமையா? அப்போ நயினார் நாகேந்திரன் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, எம்ஜிஆருக்கு நிகரானவர் சரத்குமார்னு இப்போ சொல்கிறாருல, நாளைக்கு இன்னொரு மீட்டிங்கில் என்ன சொல்லுவார் தெரியுமா? எம்ஜிஆருக்கு நிகரானவர் எடப்பாடி பழனிசாமின்னு சொன்னாலும் சொல்லுவார். ஏன்னா சரத்குமார் ஆமாம் சமத்துவ மக்கள் கட்சி அதிமுகவோட இணைச்சிட்டார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அதிமுகங்கிற கட்சியை பிஜேபியோட இணைச்சிருவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூசகமான ஒரு தகவலை சொல்கிற மாதிரி தான் நமக்கு வந்து தெரியுது. இந்த விதத்துலேயும் எம்ஜிஆருக்கு நிகராக இங்கே யாருமே கிடையாது. கருப்பு கண்ணாடி போட்டதுனாலையும் வெள்ளை கலரில் தொப்பி வச்சதுனாலையும் நான் தான் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து கூவிட்டு இருந்தாலுமே இங்கே இங்கே அரசியலை பொறுத்தவரை அதிமுகவை பொறுத்தவரை ஒரே ஒரு எம்ஜிஆர் தான், வேற எம்ஜிஆருக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எத்தனையோ பேர் கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னாங்க, சிவப்பு எம்ஜிஆர்னு சொன்னாங்க, வெள்ளை எம்ஜிஆர்னு சொல்லிலாம் வந்து அரசியல் பண்ணாங்க. ஆனால் அரசியலுக்கு எம்ஜிஆர் தேவைப்படுகிறார். எம்ஜிஆர் இல்லாமல் வாக்கு சேகரிக்க முடியாது, யாரும் வந்து ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் எம்ஜிஆர் அவருடைய பெயரை வந்து இன்னைக்கு உச்சரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு எம்ஜிஆர் தான், அது அதிமுகவை உருவாக்குன நிறுவன தலைவர் எம்ஜிஆர் தான். சரத்குமாரோட ஒப்பிட்டதெல்லாம் வந்து யாரும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. உங்களுடைய அரசியல் சுயநலத்துக்காக நாடாருடைய வாக்குகளை வாங்குவதற்காக எம்ஜிஆருக்கு நிகரானவர் சரத்குமார் அப்படின்னு வந்து பேசியிருக்கலாம். இருந்தாலும் இது உண்மையாக கண்டிக்கத்தக்கதான். இந்த மாதிரியான பேச்சுக்களை வந்து எந்த ஒரு அதிமுக தொண்டனும் வந்து ஏற்றுக்கிற மாட்டான். நன்றி, வணக்கம்.